ஹலோ மக்களே, welcome to our channel. வருஷா வருஷம் கார்த்திகை மாசத்துல திருவண்ணாமலையில ஏற்றப்படுற மகா தீபத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका
இந்த மகா தீபத்துக்காக 4500 கிலோ நெய்யை பயன்படுத்துறாங்க. இந்த நெய் மொத்தமே பியோர், அதாவது ஃபர்ஸ்ட் கிரேட் நெய். இப்போ மகா தீபத்துக்கான கொப்பரையை பத்தி பார்க்கலாம். அந்த கொப்பரை 5 அடி உயரமும் 175 கிலோவும் இருக்கும்.
चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव।
இப்போ மகாதீபத்துக்கான திரியை பத்தி பார்க்கலாம். அதுல போடுற திரியான துணி வந்து 1000 மீட்டருக்கும் மேல இருக்கும். இப்போ அந்த 4500 கிலோ எடையுள்ள நெய்யையும் 175 கிலோ எடையுள்ள கொப்பரையையும் எப்படி அந்த மலை உச்சிக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம்.
जटाकटाः सम्भ्रम भ्रमन्निलिम्बलज्जलि विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि।
கீழே இருந்து மலை உச்சிக்கு போறதுக்கு தோராயமா 7 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 7 கிலோமீட்டருமே சரியான ரோடு கூட கிடையாது. அங்க இருக்க ஊர் மக்களே அந்த கொப்பரையை எடுத்துக்கிட்டு மலை உச்சிக்கு போவாங்க. மலை உச்சிக்கு போனதுக்கு அப்புறமா அந்த 1000 மீட்டர் இருக்க துணியை அந்த நெய்யில முக்கி எடுப்பாங்க.
किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्।
இப்போ நம்ம கார்த்திகை தீபம் உருவான கதையை பத்தி பார்க்கலாம். ஒரு முறை மகாவிஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்துச்சாம். நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு. பிரம்மா சொல்றாரு, நான் தான் இந்த உலகத்தையே படைச்சவரு, அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னு சொல்றாரு. விஷ்ணு சொல்றாரு, இந்த உலகத்தையே காக்குறது நான் தானே, அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டே இருக்காங்க. சண்டை பெருசாயிட்டே போகுது. இதை பார்த்துட்டு இருந்த சிவபெருமான் பெரிய நெருப்பு தூண் வடிவுல இவங்க ரெண்டு பேரும் முன்னாடியும் தோன்றி, இந்த நெருப்பு தூணோட ஆரம்பத்தையும் முடிவையும் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கதான் பெரியவங்க அப்படின்னு சொல்றாரு.
ॐ नमः शिवाय।
பிரம்மா என்ன பண்றாருன்னா, தன்னோட அம்சமான அன்னப்பறவையா மாறி இந்த நெருப்பு தூணோட முடிவை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கிளம்புறாரு. விஷ்ணு என்ன பண்றாருன்னா, அவரோட அம்சமான வராக ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு அடியில போய் இந்த நெருப்பு தூணோட முடிவை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. 1000 வருஷம் ரெண்டு பேரும் பயணம் பண்ணியும் அவங்களால இந்த தூணோட ஆரம்பத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்கவே முடியல.
கடைசியில விஷ்ணு சிவபெருமான் கிட்ட என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆனா பிரம்மா வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து முடிவை பார்த்துட்டேன் அப்படின்னு வந்து பொய் சொல்லிடுறாரு. இதை கேட்ட சிவபெருமான் கோவத்துல பிரம்மாவுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. இது மாதிரி இந்த பூலோகத்துல இனிமே உனக்கு கோவிலே இருக்காது, உன்னை யாருமே வணங்க மாட்டாங்க அப்படின்ற சாபத்தை வந்து பிரம்மா வாங்கிடுறாரு. விஷ்ணுவுக்கு வந்து பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு, இந்த உலகத்துல எல்லாருமே கடைசி வரைக்கும் உன்னை வழிபடுவாங்க அப்படின்னு. இந்த நிகழ்ச்சியில இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, சிவபெருமான் ஒரு அருள் பெருஞ்சோதி. அவருக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्निलिम्बलज्जलि विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटकट्टपावके।
இந்த நிகழ்ச்சியை நினைவூட்டுறதுக்காக தான் ஒரு ஒரு வருஷமும் திருவண்ணாமலையில மகாதீபம் ஏத்துறாங்க. நாம வீட்டுல விளக்கேத்துறதுக்கு காரணம் சிவபெருமானோட பிளெஸிங்ஸ் நமக்கும் கிடைக்கணும்ன்றதுக்காக தான். திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் அப்படின்றதுனாலதான் அங்க வந்து மகாதீபம் ஏத்துறாங்க.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्निलिम्बलज्जलि विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटकट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्। ॐ नमः शिवाय। धराधरे प्रणन्दिनी विलासबन्धु बन्धुरा स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी विरुद्धदुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि।
प्रलिप्तदिग्मति मदान्तसिन्दुरस्फुरत्वमुत्तरीयकेसरी मनोविनोदमद्भुतं पिबन्तु रूपकन्धरी।
சிவபெருமானை நினைச்சு மனமுருகி வேண்டுனா நடக்காத விஷயமே கிடையாது. முதல்ல நம்ம நம்பணும், அதுக்கப்புறம் தான் வேண்டணும்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले करेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्निलिम्बलज्जलि विलोलवीचिवल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्। ॐ नमः शिवाय। धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धु बन्धुरा स्फुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी निरुद्धदुर्धरापदि क्वचित् दिगम्बरे मनो विनोद मे तु वस्तुनि।
जटाभुजङ्गपिङ्गलस्फुरत्फणामणिप्रभाकदम्बकुङ्कुमद्रवप्रलिप्तदिग्मतु मदान्तसिन्दुरस्फुरत्पगुत्तरीयते मनोविनोदमद्भुतं पिबन्तु रूपकन्धरी।
நாங்க நிறைய சிவன் கோயிலுக்கு போயிருக்கோம். ஒரு கோயில போய் அபிஷேகம் கூட பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச சிவன் கோயில் எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஒரு சிவன் பக்தரா இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க போன சிவன் கோயிலோட சின்ன சின்ன கிளிப்ஸ் இப்ப பார்க்கலாம்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रम भ्रमन्निलिम्बलज्जलि विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्।
உங்களுக்கு தெரிஞ்ச சிவபக்தர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்து தான் கார்த்திகை தீபம் எப்படி உருவாச்சுன்ற கதை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकार।
திருவண்ணாமலை மகாதீபத்தை பத்தி நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தாலோ கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பார்த்த என்னோட வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வேற ஒரு சூப்பரான வீடியோவோட பாக்குற மக்களே, பாய்.